திருகோணமலை கிண்ணியா பகுதியில் இடம்பெற்ற கடற்படையினர் மீதான தாக்குதலை பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் ருவன் விஜயவர்தன வன்மையாக கண்டித்துள்ளார். மாலி தாக்குதலில் உயிரிழந்த இரு இராணுவ வீரர்களில் ஒருவர் பொலனறுவையை சேர்ந்தவர் ஆவார். அவரது பூத உடல் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி பொலனறுவைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. இந்நிலையில் இராஜாங்க அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் உயிரிழந்த இராணுவ வீரரின் குடும்பத்தினரை இன்று நேரில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து கிண்ணியா தாக்குதல் தொடர்பாக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே இராஜாங்க அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பாக மேலும் தெரிவித்த அவர்,
ඇත්තෙන්ම අපේ ඉතාමත් අපේ සම්පත් දෙකක් අපිට නැති වෙලා තියෙනවා. තවත් තුන් දෙනෙක් තුවාල ලබා තිබෙනවා. ඉතින් මාලි රට ඇත්තෙන්ම මේ දවස් ටිකේ ගොඩක් මං හිතන්නේ ත්‍රස්තවාදී වැඩ කටයුතු වල
சட்டவிரோத மணல் அகழ்வின் போதான கடற்படையினரின் தலையீட்டை தொடர்ந்து கிண்ணியாவில் ஏற்பட்ட பதற்ற நிலை போலீஸ் மற்றும் அதிரடிப்படையினரின் தலையீட்டுடன் தற்போது தணிந்துள்ளது. ஆனால் கடற்படை அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமையை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
රටේ ඉන්න
தமது கடமைகளை நிறைவேற்றுவதற்கே கடற்படையினர் அங்கு சென்றிருந்தனர்.
ඒ වැඩ
மாறாக பிரதேச மக்களுக்கு இடையூறு விளைவிப்பதற்கு அல்ல.
ත්‍රස්තවාදීන්ට
சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான தகவலை அடுத்தே கடற்படையினர் அங்கு சென்றுள்ளனர்.
යම්කිසි අවදානමක් තියෙනවා නෑ කියලා.
ஆனால் இருவர் அச்சத்தில் கடலுக்குள் பாய்ந்ததை தொடர்ந்தே மக்களும் பதற்றமடைந்துள்ளனர் என தெரிவித்தார்.
ආරක්ෂාව තවත් අපි හමුදාපතිතුමාත්
கிண்ணியாவில் இடம்பெற்ற சட்டவிரோத மணல் அகழ்வின் போது அங்கு சென்ற கடற்படையினர் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர்.
අපේ හමුදාවේ ඉන්න නිලධාරීන් මං හිතන්නේ ඉතාමත් ඉස්සෙල්ලා
இதனை அடுத்து அங்கிருந்த இருவர் அச்சத்தில் கடலில் குதித்ததை தொடர்ந்து அப்பகுதியில் பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
දැනුම තියෙනවා, යුද්ධ කරන්නේ කොහොමද කියන දැනුම තියෙනවා.